எட்டு மாத காலமாக என் மண் என் மக்கள் யாத்திரை முழுவதும் வீதியில் தரும நடக்க வேண்டிய சூழ்நிலை நடந்து முடிந்தவுடன் நம்முடைய பாராளுமன்ற தேர்தல் இதற்கான பரவல் அதனால் மிக மிக உறுதியாக இருந்தேன் பிரச்சாரம் இருக்கு நாளை நான் இங்கே போகக்கூடாது நிச்சயமாக இங்கே வந்து என்ன ஆனாலும் உங்களை சந்தித்து விட்டு செல்ல வேண்டும் என்பதில்

I will not be able to tell you are many times I have told you that this is the 4th Bible. It is a very important Bible. Everyone will get that you have to consciously have a call that this is the time to look inward. You have crossed the three phases. All of you, one the elders here, have crossed all the three phases. You have seen life. You have made money. You have got children. You made your children grow up. You gave them a life. من قبلتا بارئے جادا یہ مجھastre اور لrockی cùng்ٰuffle मैं बोल रहा हूँ कि मैं उन लोगों के चार दिन ले मारी पर डटने का गाने रोड लेकर तेरे रोड पे लेता हूँ तो ये विपत्ति आने लगता हो जाएगा जिसमें क्या है अब लाये रखे हमारे तो ये वो लाये रखे रोड को उधर डटकर ना वही ले काट रहे हैं वही ले किन्सने फॉर अलमोस्ट दो आस दोनों शोस � யூ வியாபார பிரை மினிஸ்டா தைக்க நவ் யூ வேறு கண்டிப்பாக யூ ஆர் லைஃப் யூ விம் சி அ நேஷனல் இஸ் வெயிட் மனி கிரேட் யு விம் சி நேஷ்னல் இஸ் ப்ரோக்ரஸ் அப்லியா சில்ட்ரன் லிவனை கண்டி அட் வீட்லிய மிக்ஸ் பாஸ் தோறும் நான் ஒரு நானூற்றி ஏழு ஆண்டு இருக்கும்போது இந்த நாடு எத்த இடத்துல இருந்ததோ மரபுடி பற்ற இடத்துக்கு இந்த நாடு செய்யறது தான் போகிற யாரும் அடுத்து முடியாத அந்த காலத்துல ನಮಗೆ <laughs> ಎಲ್ಲ சார்பாகவும் சார்பாகவும்ி பெரிய அனைவரின் சார்பாகவும் நான் வரவேற்கிறேன் பாலெல்லாம் போட்டுட்டு சோ இருந்தாங்க பார்க்க அண்ணாவே நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு அண்ணா உங்களை பொறுத்து பார்த்துக்கிறேன் Today, we hey. hey, to and, fathers and, grandfathers and grandmothers who are present here. We are here. We to are to are here. and here. We are here. We are here. here. are

நீங்கள் எல்லாம் அமைதியான ஒரு வாழ்க்கை கடைசி காலத்தில் நம்முடைய என்ன சொல்கிறதோ முழுவதுமாக வளத்தில் முழுவதுமாக எல்லாத்தையும் விட்டுவிட்டு நம்மை உள்நோக்கி எடுத்து செல்லக்கூடிய பயணத்தில் நீங்கள் நம்முடைய இந்து தர்மத்தில் நான்காவது பயணம் இது மிக முக்கியமான பயணம் எல்லோருக்கும் அந்த பயணம் கிடைக்கிறது ஆனால் நீங்க கான்சியஸாக கால் And this is the time to look inward. We have crossed the three faces, All of you, all know, elders here, have crossed all the three phases. You have seen life. You have made money. You have you have, you have made, you got children. You made your children to grow up. You gave them a life. <coughs> now you have decided to come to the. The thing where we all have to look inward at a particular point of time. It's been a pleasure to come here. Hey, Sina.

மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மூத்த ஒரு வருகைக்காய் மணி தவணைக்கும் அரியணையும் செல்வோர் ஆட்சியில் நல்லோர் ஆட்சியிடம் நல்லாட்சி அமைப்பிட நம்ம வீட்டிற்கும் மதிப்பிக்குரிய திரு அண்ணாமலை அவர்களை सन्धीनि सैषाभाणे विद्या सर्वेभ्यो मन्त्रिष्ठिता य एवम् वेद प्रतिष्ठते अन्नवानम् नादो भवति महान् भवति प्रजया पशुभिर्ब्रह्मवर्चसेन महान् देव्या श्रीवर्षस्य महेश्वरा மொழியில் மட்டுமல்ல நான் இசையும் இசைத்தையும் கொண்டு வரேன் பாண்டியர் திருமதி நாகிநாராயணன் அவர்கள்